பனங்கள் பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ இந்த மரமேறி பனங்கள் சேகரிக்க மரத்தில் ஏறிட்டுருக்காரு. இந்த கல் தயாரிக்க மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த மாதங்களில் பருவகாலமாக இது வந்து பாலை கொடுத்து அந்த பாலையை சீவி பனங்கள் இறக்கிறதுக்கு ஏதுவாக இருக்குது. பனங்கல்லுங்கிறது இந்த பாலைகளிலிருந்து துளிக்கக்கூடிய துளியை மண் பானைகளில் சேகரித்து ஒரு நாளைக்கு மூணு தடவை இந்த பாலையை சே சீவி பாலைக்கத்தி நல்லா கூர்மையான பாலைக்கத்திகளை கொண்டு சீவி இந்த முட்டைகளில் சேகரித்து அதை கல்லாக நம்மளுக்கு மாற்றி கொடுக்கு மாற்றி கொடுக்குறாங்க இந்த பனைமரம் ஏறிக்க. இதுவே இந்த முட்டைகளில் சுண்ணாம்பு தடவி அதை பதநீராக மாற்றுறாங்க. பதநீராக மாற்றும்போது இந்த சுண்ணாம்பு கலந்த முட்டிக்குள்ளே துளி துளிக்கும்போது அது இனிப்பு தன்மை கொண்டதாக வந்து பதநீராக குடிக்கவும் பனங்கருப்பட்டி காய்ச்சவும் அது நம்மளுக்கு ஏதுவாக இருக்குது. பனை மரத்தில் இரண்டு வகை இருக்குது. ஒன்று ஆண் மரம், இன்னொன்று பெண் மரம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பெண் மரத்தில் வடிகிற துளிகளை தான் பார்த்துட்ருக்குறோம். ரெண்டுமே கல் இறக்கவும் பதநீர் இறக்கவும் ஏதுவாக இருக்குது. ஆண் மரத்தில் நுங்கு பனங்காய் பழம் கிடைக்காது. ஆனால் Telugu கல் இறக்கிறதுக்கு ரெண்டு மரத்துலையும் இறக்க முடியும். பனை மரத்தில் பதினைந்து நாள் பாடுபட்டால் தான் இந்த கல்லை நம்ம இறக்கிறதுக்கு முடியும். மூன்று வேளை சேவை செய்யணும். காலையில் ஒரு முறை ஏறி பாலைகளை சீவி விடணும். மதியம் ஒரு முறை ஏறி பாலைகளை சீவி விடணும். சாயங்காலம் ஒரு தடவை ஏறி பாலைகளை சீவி விடணும். இப்படி மூணு மூணு நேரம் மரத்தில் ஏறி அங்கே அந்த பாலைகளை சீவி விட்டு அதில் துளிக்கக்கூடிய துளிகளை மண் முட்டிகளில் மண் பானைகளில் சேகரித்து கல்லாக மாற்றி கொடுக்கறது பனைமேறி பனைமரம் ஏறிகளுடைய திறமை. இந்த பனங்கல்லானது மனிதனுக்கு உடம்புல உள்ள ஹீட்டை குறைக்கவும் கல்லீரலை பலப்படுத்தவும் உதவும். பனந்தெளுவுக்கும் அதே தன்மை கொண்டது தான். குழந்தைகள், பெண்கள் அனைவரும் குடிக்கக்கூடியது Telugu, பதநீர் என்னும் Telugu. இந்த கல்லுக்கு சோமபானம்னு ஒரு பேர். இது கொஞ்சம் போதையை கொடுக்கக்கூடியது. பனை முட் பனை மரத்திலிருந்து துளிக்கக்கூடிய துளிகளை முட்டிகளிலிருந்து குடத்தில் கல்லை ஊற்றிக்கிட்டு கீழே வந்துகிட்டு இருக்கிறார்.
ஒரு சில தண்ணி சோர்ஸ் உள்ள இடங்கள்ல இருக்கிற மரங்கள் மட்டும் பன்னிரெண்டு மாதமும் இந்த பதநீர் இறக்கிறதுக்கு பாளைகள் வந்துக்கிட்டே இருக்கும். வருஷமெல்லாம் இறக்கலாம். ஆனால் பொதுவாக வந்து இந்த மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி மாதங்களில் வறட்சியான பூமியில் இருக்கக்கூடிய பனை மரமும் கொடுக்கும். இதுதான் kallu இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம்.